ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வேர்ல்டு கப்பு வாங்கினோன்னா பார்த்தீங்கன்னா கேப்டன் ஹர்மான் பிரீத் கவுர் வந்து ரெண்டு விஷயம் வந்து பண்ணியிருப்பாங்க. ஒன்று வந்து டக்குன்னு அவர் காலில் விழுந்திருப்பாங்க. இன்னொரு புறம் வந்து ட்ராஃபியை கொண்டு வந்து யார்கிட்ட கொடுத்துருப்பாங்க. இதை பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். நம்ம மகளிர் cricket டை பொறுத்த வரைக்கும் 1975இல் இந்திரா காந்தி அவங்க பீரியடில் பார்த்தீங்கன்னா ஒரு டீம் வந்து ஃபார்ம் பண்ணி அப்போலேருந்து இருந்தாலுமே கூட கிட்டத்தட்ட 50 வருஷம் ஆயிருக்கு நம்ம வந்து உலகக்கோப்பை வாங்குவதற்கு. அதுக்கு பின்னாடி வந்து அவ்வளோ கஷ்டம், அவ்வளோ ஹார்ட் ஒர்க், அவ்வளோ டெடிகேஷன் வந்து இருந்திருக்கு. இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஜெய்ஷாவும் வந்து நிறைய விஷயங்கள் விமன் cricket டுக்காக பண்ணியிருப்பார். ஈக்குவல் ஆண்களுக்கு ஓரளவுக்கு நிகராக வந்து சேலரி வந்து கொடுத்துருப்பாரு. ஸ்டேடியத்துக்கு வந்து ஃபேன்ஸ் வரணும் அப்படிங்கிறதுக்காக ஃப்ரீ டிக்கெட்ஸ் வந்து கொடுத்துருப்பாரு. எந்த அளவுக்கு மகளிர் cricket டை ஃபேன்ஸ் மத்தியில் வந்து கொண்டு போகணுமோ அது எல்லா விஷயத்தையுமே வந்து ஜெய்ஷா வந்து பண்ணியிருப்பார். அதனால தான் இன்றைக்கி வந்து இதுக்கு முன்னாடி இல்லாத அளவுக்கு வரவேற்பு வந்து நம்ம மகளிர் cricket அணிக்கு வந்து கிடச்சிருக்கு. அந்த வரவேற்பை அவங்களுமே வந்து வீணடிக்கலை. கிரவுண்டில் வந்து களத்தில் அதை வந்து காமிச்சு முதன் முறையாக நம்ம இந்தியா வந்து உலகக்கோப்பை வந்து வாங்கியிருக்கோம். அதுவும் வந்து ஆஸ்திரேலியா மாதிரி ஒரு லெஜெண்டரி டீமை, பலமுறை வேர்ல்டு கப் வாங்கின ஒரு டீமை செமிஃபைனலில் தோற்கடிச்சு ஃபைனலில் சவுத் ஆஃப்ரிக்காவை தோற்கடிச்சு நம்ம வந்து வேர்ல்டு கப் வந்து வாங்கியிருக்கோம். அப்போ வாங்கின உடனே அந்த ட்ராஃபி வாங்குகிற சமயத்தில் போயிட்டு ட்ராஃபியை வாங்கிட்டு ஜெய்ஷா காலில் வந்து விழுந்திருப்பாங்க ஹர்மான் பிரீத் கவுர். அவரும் வந்து தடுத்திருப்பார். ஏன் அப்படின்னா அவருடைய சப்போர்ட் என்ன அப்படிங்கிறது விமன்ஸ் cricket டீமுக்கு வந்து தெரியும், கேப்டனுக்கு வந்து தெரியும். அதனால தான் வந்து ஹர்மான் வந்து அந்த மாதிரி வந்து பண்ணியிருப்பாங்க. அதேமாதிரி ஈகோலாம் இல்லாமல் நேராக வந்த உடனே கப்பை தூக்கி மித்தாலி ராஜ் கிட்ட வந்து கொடுத்துருப்பாங்க. மித்தாலி ராஜ் வந்து இந்திய அணிக்கு வந்து ஃபார்மர் கேப்டன். அவங்களும் நம்ம இந்தியன் cricket டீமுக்கு எவ்வளோ கொடுத்துருக்காங்க. ஒரு உலகக்கோப்பை வாங்குவதற்கு தகுதியான ஒரு ஆள் தான் அவங்களும். பட் அவங்க பீரியடில் வந்து இந்தியாவால் கப்பு வாங்க முடியலை. பட் அவங்க அவங்களுடைய முழு ஹார்ட் ஒர்க்கையும் கொடுத்துட்டு இன்றைக்கி அவங்க வெளில போயிட்டாங்க. அப்படி இருந்தப்ப நம்ம ஹர்மான் பிரீத் கவுர் வந்து கப்பை வாங்கிட்டு மித்தாலி ராஜ்கிட்ட கொடுத்துருப்பாங்க. அவங்க வந்து ஒரு கை குழந்தைய வச்சுக்கிற மாதிரி வந்து கப்பை வந்து ஹக் பண்ணி அவ்வளோ என்ஜாய் பண்ணியிருப்பாங்க. ஸோ வந்து நம்ம இந்தியா முழுக்கவே பார்த்தீங்கன்னா நம்ம விமன்ஸ் cricket டோட வெற்றியை, அந்த உலகக்கோப்பை வெற்றியை வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க. நன்றி.